மே 5ல் மதுராந்தகத்தில் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநாடு செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நெல்லை வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. நெல்லை மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். செயலாளர் நயன் சிங் வரவேற்றார். மாநில துணைத் தலைவர் குணசேகரன், மாவட்ட கூடுதல் செயலாளர் விநாயகம், மாநில இணைச் செயலாளர் மீரான், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஸ்டீபன் பிரேம்குமார், அருண் இளங்கோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் முனியராஜ் தீர்மானங்களை வாசித்தார். கூட்டத்தில் வருகிற மே மாதம் 5ஆம் தேதி செங்கல்பட்டு அருகே மதுராந்தகத்தில் Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நடைபெறவுள்ள 42வது வணிகர் தின மாநில மாநாட்டில் நெல்லை வடக்கு மாவட்டம் சார்பில் 500 வாகனங்களில் வணிகர்கள் சென்று கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். Tamil Nadu அரசு உத்தரவுப்படி தமிழ் மொழி பெயர் பலகை அமைக்க வேண்டும். Nellai town Netaji Bose market, Palayamkottai Gandhi மார்க்கெட்டில் கட்டி முடிக்கப்பட்டு உள்ள கடைகளை மக்கள் பயன்பாட்டுக்கு முழுமையாக கொண்டுவர மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. முடிவில் துணைச் செயலாளர் சிவசுப்பிரமணியன் நன்றி கூறினார். இதில் மாவட்ட துணைச் செயலாளர் வெங்கட்ராமன், செய்தி தொடர்பாளர் பகவதிராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.